Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க சமூக செயற்பாட்டாளர் திரு வளர்மதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு எந்த விதமான மீட்பு பணிகளும் செய்யல, நிவாரணம் அளிக்கல அப்படின்றது மக்களுடைய குற்றச்சாட்டா இருந்துட்டு வருது. என்ன மேம் நடக்குது?
இல்ல, ஆக்சுவலா வந்து இதுல இரண்டு தரப்பு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அது எல்லாருமே நம்ம பாக்குறோம். குறிப்பா சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா மழை நின்ன உடனே இப்போ மெயினா வந்து நம்ம Mount Road, Rajiv Gandhi hospital, Stanley hospital, இந்த மெயின் ரோடெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ரோட்ல எல்லாமே ஒரே நாள்ல தண்ணி வடிஞ்சிருச்சு. மத்த இடங்கள்லாம் வந்து பெருசா கவர் பண்ணப்படல. ஆனா இம்மீடியட்டா வந்து சமூக வலைதளங்கள்ல எல்லாமே பரவிட்டு இருந்தது. நேத்து இப்படி இருந்த இடம் இன்னைக்கு பாருங்க ஒரு சொட்டு தண்ணி இல்ல, முழுக்க வந்து தண்ணி முழுக்க வந்து வடிகால் இந்த அரசு உருவாக்குன இந்த வடிகால் திட்டம் மூலமா வடிஞ்சிருச்சு, இதுக்குதான் அந்த 4000 கோடி ரூபாய் செலவு அப்படி இப்படின்னு வந்து நிறைய செய்திகள் பரவுச்சு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, அது உண்மையான்னு கேட்டா உண்மை. அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள் எதுவுமே பொய் கிடையாது. சில மெயின் ரோடுகள் அப்படின்ற இடத்துல எல்லாம் வந்து அது நடைபெற்றிருக்கு, உண்மைதான். அதே மாதிரி சில ஏரியாக்கள்லாம் வந்து கரண்ட் செக் பண்ணி கரண்ட் விட்டுருக்காங்க, சில ஏரியாக்கள்ல பால் விட்டுருக்காங்க. இதெல்லாம் உண்மையான கேட்டா உண்மை, அதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம மறுக்க முடியாது. ஆனா அது பெரும்பான்மையா நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா, சரி செய்யப்பட்ட வெள்ள நீர் வந்து வடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில மேட்டு பகுதிகளையும் மெயின் ரோட்டையும் மட்டுமே காட்டி பாருங்க சென்னை மீண்டுருச்சு, இயல்பு நிலைக்கு வந்துருச்சு, எல்லாம் சரியாயிருச்சு, பதட்டத்தை உருவாக்காதீங்க அப்படி இப்படின்னு போடக்கூடிய பதிவுகளை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அவ்வளவு கோபம் வருது. ஏன்னா பெரும்பான்மை இடங்கள் வந்து தண்ணியில தான் மூழ்கி போயிருக்கு. குறிப்பா இந்த மெயின் ரோட்டெல்லாம் விட்டுருங்க, மெயின் ரோடு எல்லாமே பஸ் போகக்கூடிய வண்டி போகக்கூடிய ரோடு, அந்த ரோட்டெல்லாம் விட்டுட்டு மக்கள் வசிக்கக்கூடிய மக்களோட வசிப்பிடமான தெருக்களுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் குறைஞ்சது இடுப்பளவுக்கு தண்ணி நின்னுகிட்டு இருக்கு. அதை விட குறைவா பாத்தீங்கன்னா கூட அந்த தெருக்கள் முழுக்க வந்து முழங்கால் அளவுக்காவது தண்ணி நிக்குது. அப்போ பல மக்களோட வீடுகள் இப்ப வரைக்கும் தண்ணியில மூழ்கி போயிருக்கு. 3 நாளா கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. குறைஞ்சபட்சம் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய பால் கூட அவங்களால வாங்கி வைக்க முடியாது. அதாவது எல்லாருமே புயல் முன்னெச்சரிக்கை கொடுத்தாங்க, அரசு அவ்வளவு தூரம் பேசிச்சு, நீங்க புயல் முன்னெச்சரிக்கைக்காக வந்து குறைஞ்சபட்சம் உணவுப் பொருட்களை வாங்கி வச்சிருக்கலாம்ல அப்படின்னாலும் கூட 3 நாள் ஆயிடுச்சு. இப்ப வாங்கி வச்ச உணவுகள் எல்லாமே தீர்ந்து போயிருச்சு. நேத்தை விட முந்தானத்தை விட இன்னைக்குதான் வந்து எங்களுக்கு உணவு கிடையாது, தண்ணி கிடையாது, எந்த அடிப்படை வசதியுமே பாத்ரூம் போக கூட தண்ணி இல்லைங்கிற பதிவு எல்லாமே இன்னைக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இத்தனை நாள் இருந்த கையிருப்புகள் எல்லாம் இன்னைக்கு காலி ஆயிடுச்சு. இன்னொரு புறம் என்னவோ வந்து சென்னையோட கொஞ்சம் இந்த இடை வர்க்கத்துல இருக்கக்கூடிய middle class family, upper middle class வாழ்ற ஃபேமிலிக்கள் இருக்கக்கூடிய அல்லது அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய சில பகுதிகளை மட்டும் காட்டிட்டு செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கண்ணம்மாப்பேட்டை, குறிப்பா நம்ம வியாசர்பாடி, ஜீவா நகர் உட்பட ராயபுரம் உட்பட வட சென்னை, தண்டையார்பேட்டை இந்த பகுதிகள் எதுவுமே எந்த மீடியாவுமே கவர் பண்ண கிடையாது. சரி, மீடியா தான் கவர் பண்ணல, அந்த பகுதிகளோட நிலைமை என்ன ஆயிருச்சுன்னு யாராவது போட்டோவோ வீடியோவோ எடுத்து போடணும்னா கூட நெட்வொர்க் கிடையாது, சுத்தமா டவர் கிடையாது, கரண்ட் இல்லை, எல்லாரோட போனும் சுவிட்ச் ஆஃப். அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாம ஒரு பக்கம் வந்து இவங்க எல்லாருமே வந்து சென்னை மீண்டுருச்சு, இல்ல தண்ணியெல்லாம் வத்திருச்சு, அதையும் சில பதிவுகள்லாம் பார்க்கும்பொழுது அத்தனை எரிச்சல் வருது. அதாவது சென்னை மீளல, மீட்டது திமுக அப்படின்னு சில பதிவுகள்லாம் கொடி பறக்குதான்லாம் போட்டிருக்காங்க. உண்மையாவே வேலை செய்யும் பொழுது அதற்கான கிரெடிட்ன்றது வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு வன்மத்துல எல்லாம் நான் பேசல. ஆனா குறைஞ்சபட்சம் இந்த பதிவுகள் எல்லாம் நிறுத்துங்க. நீங்க இப்படிப்பட்ட பதிவுகள் எல்லாம் போடும் பொழுது, இதற்கு முன்னாடி வந்து தன்னார்வலர்கள் வேலை செஞ்சாங்க இல்லைங்களா 2015ல, அந்த தன்னார்வலர்கள் கூட பரவாயில்ல சென்னையில ஒண்ணும் அவ்வளவு பெரிய சேதம் கிடையாது போல, நம்ம வந்து போய் உதவ வேண்டிய தேவை கிடையாதுன்னு வீட்டுல அமைதியா உட்காந்துக்குவாங்க. உண்மையா அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து விகடன்ல ஒரு செய்தி வருது, ஜீவா நகர்ல 2 நாள் தண்ணியில செத்து போன ஒருத்தரோட பொணம் மிதந்துகிட்டு இருக்கு, அதை தூக்கி போடுறதுக்கு ஆள் கிடையாது. 2 நாளா தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கிற பொணத்தை தூக்கி போடுங்கன்னு சொல்லி விகடன்ல செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் செய்தி பரவுது. அப்ப அதே மாதிரிதான் மடிப்பாக்கத்துல ஒரு பொணம் வந்து தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு, எங்க வீட்டு முன்னாடியே இருக்கு, யாராவது வந்து அதை மீட்டெடுங்க, ஒரு சடலத்தை மீட்டெடுங்கன்னு சமூக வலைதளங்களை செய்தி பரவுது. அதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து அந்த உடம்பை எடுத்து போடுறாங்க. அந்த உடம்பு யாரோடது, அந்த அவரோட குடும்பத்தை சார்ந்தவங்க யாரு, எப்படி அவங்க தண்ணிக்குள்ள வந்தாங்க, இப்படி எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து குறிப்பா வந்து இன்னைக்கு குடிசைகள்ல வாழ்ந்த மக்களோட வீடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க வந்து காணாம போயிருக்கு, தண்ணியில முழுக்க மூழ்கி இருக்கு. ஓ, வெறும் உயிர் பிழைச்சா போதுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவங்களோட உடைமைகள் போட்டுக்க அடுத்து மாத்திக்கிறதுக்கு துணி கிடையாது, எல்லாமே வீட்டோட போயிடுச்சு. உயிரை மட்டும் காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வந்திருந்தா அது இழப்பில்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை கொண்டு வருதுன்றது உண்மையாவே ஏத்துக்கவே முடியாது. நிதி ஒதுக்கப்பட்டதுன்றது எல்லாருக்கும் தெரியும், அதற்காக சில வேலைகள் இவர்கள் பார்த்திருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனா அந்த வேலைகள் இவர்களால பார்க்கப்பட்ட அந்த வேலைகள் முழுமையா இல்ல, அறகுறையா இருக்கு. முழுமையா இருந்தா இவ்வளவு பெரிய சேதம்ன்றது இருக்காது. இயற்கைய யாரா இருந்தாலுமே வந்து தடுக்க முடியாதுன்ற வாதங்கள்லாம் சரி, ஏத்துக்கிறோம். ஆனா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இன்னைக்கு வேளச்சேரியில 2 நாள் ஆச்சு. ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துல வந்து ஒரு கண்டெய்னர் லாரியோட கண்டெய்னரோட வந்து அப்படியே வந்து தொழிலாளர்கள் உள்ள பள்ளத்துல மூழ்கிட்டாங்க. அவங்க மூழ்கி 2 நாட்கள் ஆச்சு. மொத்தம் 4 பேர் மூழ்கினாங்க. 4 பேர்ல 2 பேரை பலத்த காயங்களோட மீட்டிருக்கிறாங்க. மீதி 2 பேர் என்ன ஆனாங்கன்னு இன்னமும் தெரியல. இன்னைக்கு அந்த உறவினர்கள் ரோட்ல உட்கார்ந்து போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா தான் மீதி 2 பேரை உள்ள மூழ்கினவங்களை மீட்கணும் அப்படின்னு வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள் வந்து நிக்கிறாங்க. அப்ப அந்த மீதி 2 பேர் தண்ணிக்குள்ள உயிரோட இருக்காங்களா இத்தனை நாள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
மேம், இப்ப மக்கள்
அப்போ இவங்க ஒதுக்கின நிதி நாங்க எல்லாத்தையும் விநியோகம் பண்ணியிருக்கிறோம்ன்றதெல்லாம் வெறும் பொய் பிம்பங்களா இருக்கு அப்படிங்கிறதுதான் நம்ம சொல்ல வர விஷயம். நீங்க ஒதுக்கிருக்கீங்க, சரி பண்ணிருக்கீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு பாதி வந்து வந்திருக்கலாம். ஆனா 25% கூட இவங்க என்ன மீட்கல அப்படின்றதுதான் யதார்த்த நிலைமையா இருக்கு.
இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அரசு சார்புல வந்து அமைச்சர்கள் யாருமே வந்து சந்திக்கலையா?
உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து, மா சுப்பிரமணியத்துல இருந்து, மேயர் பிரியால இருந்து இந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாம் போயிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க வந்து வட சென்னை பக்கம் எட்டி கூட பார்க்கல. சென்னையின் பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய, குடிசை மாற்று வாரியத்துல வாழக்கூடிய, குடிசைகள்ல வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வடசென்னை மாதிரி பக்கம் இடங்களோ அல்லது பூர்வ குடிகளான மக்களை ஊருக்கு வெளியே தூக்கி போட்டீங்களா செம்மஞ்சேரி, அந்த மாதிரி செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், கண்ணகி நகர், கண்ணம்மாப்பேட்டை இப்படிப்பட்ட பகுதிகள்ல இவங்க யாராவது போயிருக்காங்களான்னா யாருமே போக கிடையாது. பழைய வண்ணாரப்பேட்டையிலேயே வந்து இன்னைக்கு ஏன் மக்கள் ரோட்ல வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா, எங்களை யாரும் வந்து எட்டி பார்க்கல, எங்க நிலைமை என்னன்னு கேக்குறாங்க. பிரச்சனை என்னன்னா, தண்ணி மட்டும் இருந்தா கூட அந்த மக்கள் வந்து இறங்கி நடந்து வெளியில வந்து ஏதாவது அத்தியாவசிய தேவைகளை அவங்க வாங்கிக்கிட்டு போயிட முடியும். ஆனா உங்களுக்கு இடுப்பளவுக்கு ஆள் உயரத்துக்கு இன்னைக்கும் தண்ணியும் சாக்கடை தண்ணியும் கலந்து நிக்குது. கால்வாய் தண்ணியும் சாக்கடை தண்ணியும் கலந்து உள்ள நுழையவே முடியாத அளவுக்கு நாத்து அடிச்சிட்டு இருக்கும் பொழுது, அதுல இறங்கும் பொழுது அதனால வரக்கூடிய நோய்க்கு மருந்து வாங்குறது கூட இன்னைக்கு வழி கிடையாது. எப்படி இந்த மக்கள் துணிஞ்சு இறங்கி வெளியே கூட வர முடியுங்கிற ஒரு சூழல் தான் இங்க நிலவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சென்னையில நான் சொல்லக்கூடிய செம்மஞ்சேரியோ கண்ணகி நகரோ அல்லது வடசென்னை பகுதியோ முழுக்க முழுக்க பெரும்பான்மையா உழைக்கும் மக்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களும் வாழக்கூடிய இடம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப மட்டும் கிடையாது, எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய, தலித் மக்கள் வாழக்கூடிய வடசென்னை மாதிரியான பகுதிகளும் செம்மஞ்சேரி மாதிரியான பகுதிகளும் கண்டுக்கப்படாம தான் விடப்படுது. அப்போ வேளச்சேரி, மடிப்பாக்கம் போன்ற பகுதிகளும் கண்டுக்கப்படாம தான் விடப்பட்டிருக்கு, அது மறுக்கல. குறிப்பா ராம்நகர் மாதிரியான பகுதிகள்லாம். ஆனா அவைகளை கூட சிலர் வந்து பேசும் பொழுது காது கொடுத்து கேட்க தயாரா இருக்க அரசு ஏன் இந்த வடசென்னை பக்கம் போல? அரசு மட்டும் கிடையாது, மீடியாக்கள் என்ன வேலை பாக்குது? இது வரைக்கும் வியாசர்பாடியில இப்படி ஒரு சம்பவங்க, வியாசர்பாடி வீடுகள் இப்படி இருக்குங்க, வியாசர்பாடியில குடிசைகள் எல்லாம் மூழ்கி போயிருச்சுங்கன்னு எத்தனை மீடியா வந்து போட்டிருக்காங்க?
ஜூனியர் விகடன்ல வந்து இன்னைக்கு இந்த ஒருத்தரோட சடலம் 2 நாளா மிதக்குதுன்ற செய்தியே இன்னைக்குதான் வருது. அதுல கூட என்னன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய அழுத்தம் வருது. வடசென்னை மாதிரியான பகுதிகள், செம்மஞ்சேரி மாதிரியான பகுதிகள்லாம் உங்க ஊடகங்கள் போகாதா? ஏன் வந்து நீங்க அப்பர் மிடில் கிளாஸ் வாழக்கூடிய அல்லது உயர் சாதிகள் வாழக்கூடிய பகுதிகள் மட்டும்தான் கவர் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்விகள் வரும் பொழுதுதான் அந்த வேலையை கூட மீடியா பண்ணுது. அப்போ எங்களுக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இது நவீன தீண்டாமை இல்லாம வேற என்ன? இதே வடசென்னை மாதிரியான பகுதிகளும் செம்மஞ்சேரி மாதிரியான பகுதிகளும் இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அல்லது அவர்களுடைய அல்லது இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரங்களும் வாழக்கூடிய இடமா இருந்தா, அல்லது ஒரு மேல்தட்டு சமூக வர்க்கம் வாழக்கூடிய இடமா இருந்தா இப்படிதான் விடுவீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து சாதாரணமா வரதானே செய்யும்.
சினிமால பாப்புலரானவங்களும் இதே நிலைக்கு தான் நம்ம பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆக்சுவலா சினிமாவில பாப்புலரா இருக்கவங்க அல்லது ஏழை எளிய மக்கள் அப்படின்றது எல்லாமே வந்து இயற்கைக்கு தெரியாது இல்ல, மழைக்கு தெரியாது. இங்க வந்து எல்லாருமே மழை வந்துருச்சு அதனால தண்ணி பூந்துருச்சு அப்படின்றாங்க. ஏறக்குறைய சென்னையில வந்து 47 ஏரிகள் இருந்தது அப்படின்றதுதான் மேப்பு. இன்னைக்கு ஏரிகளையும் குளங்களையும் பட்டா போட்டு வித்துட்டு இதுவரைக்கும் ஆண்ட தமிழ்நாட்டு ஆண்ட அத்தனை கட்சிகளுமே குற்றவாளிகள் தான். அத்தனை அரசியல்வாதிகளுமே ஏரிகளையும் குளங்களையும் பட்டா போட்டு வித்துட்டு இந்த ஜி ஸ்கொயர், அப்பா சுவாமி மாதிரியான பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனிக்காரங்களுக்கு நீ வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி வித்துக்க, என்ன வேணா போட்டு வித்துக்கன்னு சொல்லி வித்தாச்சு. ஒரு பக்கம் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள்னு எல்லாமே வந்து அதை ஏரிகளையும் குளங்களையும் ஆக்கிரமிச்சு கட்டியாச்சு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து ஷாப்பிங் மால்ல இருந்து அனைத்துமே ஏரி குளங்களை அரசோட உதவியோட அரசோட ஒத்துழைப்போட கட்டினதுக்கு அப்புறம் மழை என்ன பண்ணும்? இயற்கை ஆட்டோமேட்டிக்கா தன்னோட இருப்பிடம் எங்கோ அங்கதான் போய் தேங்கும், ஏரி எங்க இருக்கோ அங்கதான் போய் தேங்கும். ஆனா இதுல பலியாகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள். ஏரி குளங்களை ஆக்கிரமிச்ச மக்கள் மட்டும் கிடையாது, சென்னை முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தான் பலியாகிறாங்க. இது யாரோட குற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரை ஆண்ட கட்சிகள்ல இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா அரசும் தான் அதுக்கு காரணமானவர்கள். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஏரிகளையும் குளங்களையும் பிளாட்டு போட்டு வித்துட்டு அப்பார்ட்மெண்ட் கட்டி வித்துட்டு போன பெரும் முதலாளிகள். இவர்கள் பண்ண தப்ப தட்டி கேட்காம நம்ம இருந்தோன்ற ஒரு காரணத்தினால நம்மளும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எதிர்காலமும் இன்னும் மோசமா இருக்கும், இதை தடுக்கவே முடியாது. இன்னைக்கு ஏரி குளம் ஆக்கிரமிப்புங்கிற பொய்யான பேர்ல, அதாவது உழைக்கும் மக்கள் வந்து ஏரி ஆக்கிரமிச்சுட்டாங்க, புறம்போக்கு நிலத்துல இருக்காங்கன்னு சொல்லி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமா தூக்கி போட்ட அரசு இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டினவங்களை, பெரிய பெரிய ஷாப்பிங் மால் கட்டிட்டு இருக்கிறவங்களை இடிச்சு அந்த ஏரி குளங்களை மீட்ட மாதிரி வந்து இது வரைக்கும் வரலாறே கிடையாது. இந்த பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாமே வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்புங்க. ஏன் இந்த ஆதிபராசக்தி நிறுவனங்களே நீர்நிலை ஆக்கிரமிப்புங்க, SRM பல்கலைக்கழகம் வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு தான். அப்ப இதெல்லாம் நீர்நிலை ஆக்கிரமிப்புங்க அப்படின்னு சொல்லி பல வழக்குகள் போட்டு அதுல பல தீர்ப்புகளே வந்துருச்சு. அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை வந்து உடனடியா அகற்றணும் அப்படின்னு.
அப்போ இவைகள் எல்லாம் நடக்கும் பொழுது அனைத்து அரசுமே குற்றவாளி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மறுக்காம ஏத்துக்கணும் அப்படின்றதுதான் யதார்த்தமா இருக்கு. மழை நமக்கு அதை தான் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.